ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு வாராந்த நற்சிந்தனை வகுப்பினூடாக நாங்கள் அல் குர்ஆன் சுன்னா கூறுகின்ற ஒரு சில செய்திகளை படித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய இந்த நற்சிந்தனை வகுப்பில் அண்டை வீட்டார் என்ற தலைப்பிலே ஒரு சில செய்திகளை புரிந்து கொள்வது, படித்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்பான அல்லாஹு நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களையும் என்னையும் உங்களையும் ஒருவருக்கொருவர் தொடர்புபட்டவர்களாக, ஒருவருக்கொருவர் தேவையுடையவர்களாக, ஒருவர் மற்றவரில் தங்கியவராக வாழ வேண்டும் என்ற ஒரு நியதியினை அல்லாஹு தாலா வளமையாக ஆக்கியிருக்கின்றான். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப யாரும் இந்த உலகத்திலே நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் என்னை விட்டு நீங்கள் அல்லது உங்களை விட்டு வேறொருவர் தனித்து வாழ முடியாது. எனக்கு தேவையில்லை, எனக்கு நீங்கள் எந்தவித உதவியும் உங்களிடமிருந்து கிடையாது என்ற ஒரு அந்த ஒரு விடயத்திற்காக யாரும் தனித்து வாழ்ந்திட முடியாது. அது அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம் உரித்தான ஒரு பண்பாகும். எங்களுக்கு தெரியும், அல்லாஹு சமத், அல்லாஹ் மாத்திரம்தான் எந்தவித தேவையுமற்றவன், அவன் தனித்தவன் என்ற விடயத்தை தெரிந்து வைத்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வகையில் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா எங்களை எல்லாம் படைத்து விட்டு ஒவ்வொரு உறவு முறைகளை ஆக்கியிருக்கின்றான். அவ்வாறான மிக அல்லாஹு தாலா மிக கண்ணியம் கொடுத்த, மிகவும் வரவேற்று மிக சிறப்பம்சங்களை உள்ளடக்கி இருக்கின்ற உறவுகளில் ஒன்றுதான் எங்களுக்கு தெரியும் இரத்த உறவு என்பது. அதனை தாண்டி அப்படியே குடும்ப உறவு, அதனை தாண்டி அப்படியே அண்டை வீட்டார் என்ற அந்த வரிசையிலே இவர்கள் வருகின்றார்கள். ஒரு தனி மனிதனை பொறுத்தவரையிலே அவனுடைய முன்னேற்றத்திற்கு, தன்னிடம் இருக்கின்ற கவலைகளை சஞ்சலங்களை முறையிடுவதற்கு, தனக்கு ஒரு வகையில் மன ஆறுதல் ஏற்படுத்துகின்ற வகையிலே இரத்த உறவினர்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான அல்லாஹ் நல்லடியார்கள், அல்லாஹு தாலா இரத்த உறவு, இந்த அண்டை வீட்டார், அல் ஜார் என்று சொல்லக்கூடிய அண்டை வீட்டாருக்கு அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் மிகவும் கண்ணியத்தை கொடுத்து, மிகவும் ஒரு ஒரு இடத்தை கொடுத்து அவர்களை தனித்துவப்படுத்தி காட்டுவதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இன்னைக்கு எமது சமூகத்திலே எமது நடைமுறை வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான முறையிலே இன்று அதிகமான பிரச்சினைகள் வருகின்ற பகுதி என்னவென்று பார்த்தால் அது அண்டை வீட்டார்களாகத்தான் இருக்கின்றார்கள். சிறிய சிறிய பொருட்கள் தொடக்கம், பேச்சுவார்த்தைகள் தொடக்கம், வளவு காணி பிரச்சினைகள் என்று மேலோங்கி கொள்ளுகின்ற ஒரு ஒரு சூழலிலே நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, அண்டை வீட்டாரை பொறுத்தவரையில் சும்மா சர்வ சாதாரணமாக அவர்கள் அண்டை வீட்டார், எனக்கு வீட்டுக்கருகாமையில் இவர் இருக்கின்றார் என்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு தனி மனிதன் வாழ்ந்து விட முடியாது. அல் குர்ஆன் அதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கின்றது. அது முதலாவது என்ன செய்தி என்றால், அண்டை வீட்டார் சம்பந்தமாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே தனித்து போல்ட் பண்ணி சொல்லுகின்றான். அல்லாஹு தாலா நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரில் ஜுனுப். அல்லாஹு தாலா ஜார் என்ற வாசகத்தை அண்டை வீட்டாருக்கு பயன்படுத்துகின்றான். அப்ப அல் குர்ஆனிலே அண்டை வீட்டார் என்ற சொல் அடிப்படையில் பாவிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு தாலா இந்த குர்ஆனிய வசனத்திலே சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், நலவு செய்பவர்களுடைய வரிசையில் யாருக்கெல்லாம் நலவு செய்ய அவர்கள் தகுதி பெற்றிருக்கின்றார்களோ அந்த பட்டியலிலே இந்த அண்டை வீட்டார்களை, அதாவது இரண்டு வகையாக பிரித்து, எமக்கு நெருங்கிய குடும்ப தவறுகளில் எமது அண்டை வீட்டார்கள் இருப்பார்கள், அல்லது எமது குடும்பத்தவர் அல்லாத அண்டை வீட்டார் இருப்பார்கள். அப்ப இருவருக்கும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு நலவு செய்யுங்கள் என்ற ஒரு அம்சத்தை இந்த அல் குர்ஆனிய வசனத்தினூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். அன்பான அல்லாஹ் நல்லடியார்கள், அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அண்டை வீட்டாரை பொறுத்தவரையில் ஏற்கனவே சொன்னது போல இது சும்மா நாம நாங்க நோமலாக நினைத்து விட்டு செல்லக்கூடிய கடந்து விடக்கூடிய ஒரு உறவு முறை அல்ல. இது ஒவ்வொரு மனிதனுடைய என்னுடைய உங்களுடைய ஈமானோடு தொடர்புபட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நாம எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கின்ற இலகுவாக கருதுகின்ற ஒரு ஹதீஸிலே அல்லாஹு தாலா சொல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கின்றாரோ, நானும் நீங்களும் அல்லாஹ்வை ஏற்றிருக்கின்றோம், நம்பிக்கை கொள்ளுகின்றோம், இறைவன் என்று நாளை மறுமை என்ற ஒன்று இருக்கின்றது என்ற ஒரு ஒரு நிலைப்பாடோடு வாழுகின்றோம். இவர்களுக்கான ஒரு அம்சம் என்னவென்றால் பல் யுக்குரும் ஜாரஹு, அவர்கள் அண்டை வீட்டாரை கண்ணியமான முறையிலே நடந்து கொள்ளட்டும், அவர்கள் அண்டை வீட்டாரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அண்டை வீட்டார் என்பது ஈமானோடு தொடர்புபட்ட அவர்களோடு கண்ணியமான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் வழிகாட்டப்பட்ட ஒரு உறவு முறை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு நேர் எதிரான இன்னும் ஒரு கருத்தையும் இன்னும் ஒரு செய்தியையும் எங்களுக்கு சொல்லுகின்றார்கள். எங்களுக்கு ஹதீஸ்களிலே பார்க்க முடியும். யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொண்டு மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ, வலா யுதி ஜாரஹு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், பாருங்கள், நீங்கள் கண்ணியப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு எந்தவித தீங்கும் இழைக்கக்கூடியவர்களாக, அதாவது உங்களிடமிருந்து எந்தவித பிரச்சனையும் அவர்களுக்கு செல்லாதவர்களாக, நீங்கள் அவர்களுக்கு சுமையானவர்களாக இருந்துவிடக்கூடாது, இருந்துவிட வேண்டாம் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே ஈமானோடு தொடர்புபட்ட ஒரு அம்சம்தான் இந்த அண்டை வீட்டார் என்ற ஒரு பகுதி. அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஆக அட்லீஸ்ட் ஆக குறைந்தது அவர்களுக்கு நாங்கள் கண்ணியப்படுத்தவில்லையா, அவர்களுக்கு எங்களிடமிருந்து எந்தவித உதவியும் கிடைக்கவில்லையா, அட்லீஸ்ட் நாங்கள் ஆக குறைஞ்சது எங்களிடமிருந்து எந்தவித பாதிப்பும் நாங்கள் அவர்களுக்கு எந்தவித சுமையாகவும் இருந்து விடக்கூடாது என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா இன்னும் ஒரு செய்தியை சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கம் செல்லுவதற்கு நானும் நீங்களும் இந்த உலகத்திலே நாளை மறுமையில் சுவர்க்கம் நுழைந்து விட வேண்டும் என்ற ஒரு அவாவோடு ஆசையோடு வாழுகின்றோம். எமது இலக்கு அதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கம் செல்வதற்கு ஒரு தடையாக ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த அண்டை வீட்டார் அமைந்து விடுகின்றார் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். அப்ப நாம வளமை போல அண்டை வீட்டாரை நோமலாக நினைத்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத மன் லா யஅமன் ஜாருஹு பிவாஇகஹு. யார் ஒரு அண்டை வீட்டாருக்கு அவருடைய நாசகார செயல்களை அவர் துன்புறுத்துகின்ற வேலைகளில் ஈடுபடுகின்றாரோ இவர் சுவனம் நுழைய முடியாது. ஒரு அண்டை வீட்டார் தன்னிடமிருந்து வருகின்ற பிரச்சினையிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறாமல் இருக்கின்ற காலமெல்லாம் இவர் சுவனம் நுழைய முடியாது என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். மனிதர் வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கின்றாள், நல்ல முறையிலே தொழுகின்றாள், தொழுகையிலே பேணி நடக்கின்றாள், நோன்பு சரியான முறையிலே நோட்கின்றார், தர்மம் அழகான முறையிலே கொடுக்கின்றார், ஆனால் அண்டை வீட்டாரோடு சரியான முறையிலே நடந்து கொள்வது கிடையாது, அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்துவது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னஹா யுதி ஜீரானஹு ஜீரானஹா பிலிசானிஹா, அவர்களுடைய வாயின் மூலமாக ஏச்சுக்கள் மூலமாக அண்டை வீட்டாரை தொந்தரவு செய்கின்றார். யா ரசூலல்லாஹ் என்ன என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், ஹிய ஃபின்னார், எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது, எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர்கள் நரகத்திலே இருப்பார்கள் என்ற செய்தியினை சொல்ல காட்டினார்கள். திரும்ப அல்லாஹ்வின் தூதரத்திலே அவர் சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கின்றால் தொழுகையிலே நோன்பிலே தர்மத்திலே மிகவும் குறைவாக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தொழுகின்றார், நோன்பு நோக்கின்றார், தர்மம் செய்கின்றார், இருந்தாலும் மிக குறைவான முறையிலே அதனை நிறைவேற்றுகின்றார். ஆனால் அண்டை வீட்டாரோ மிக கண்ணியமான முறையிலே மிக அழகான முறையிலே அவர்களை உபசரித்து அவர்களின் மூலமாக எந்த எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நடந்து கொள்கின்றார். வலா துதி ஜீரானஹா பிலிசானிஹா, அவர்களுக்கு ஏசுவது கிடையாது, தொந்தரவுபடுத்துவது கிடையாது என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அவர் சுவர்க்கத்திலே காணப்படுவார் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்கள் நரகம் நரகம் செல்வதற்கு ஒரு வழியாக, சுவர்க்கம் செல்வதற்கு ஒரு தடையாக இருக்கின்ற ஒரு அமைப்பு என்றாலும் இந்த இந்த அண்டை வீட்டார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் நாங்கள் நடக்கின்ற அந்த செயற்பாடு எங்களை சுவர்க்கம் செல்வதற்கு தடையாக அமைந்துவிடும் என்ற விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் வதா இறுதி பேருரையிலே அதிகமாக நிறைய விஷயங்களை அவர்கள் மீட்டி மீட்டி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். மக்களை பார்த்து சொன்னார்கள், இஸ்மாவு கௌலி, நான் சொல்லுவதை நல்ல முறையிலே கேட்டுக்கொள்ளுங்கள். லா அல்கா கும்பாதா ஆமி ஹாதா, இந்த வருடத்துக்கு பிறகு என்னை சந்திக்க முடியாது, இதுதான் என்னுடைய கடைசி ஹஜ்ஜாக இருக்குமோ என்று சூசகமாக நிறைய விஷயங்களை, நிறைய உபதேசங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்த அந்த வரிசையிலே இந்த அண்டை வீட்டார் பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதர் உபதேசம் செய்தார்கள். நீங்கள் அண்டை வீட்டாருடைய விடயத்திலே அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்வதை நான் உங்களுக்கு வலியுறுத்துகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இறுதி ஹஜ்ஜத்துல் வதாவிலே வலியுறுத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியினை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. கடைசியாக ஒரே ஒரு செய்தியை கூறி முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை எந்த அளவுக்கு அண்டை வீட்டாரோடு அண்டை வீட்டார் பற்றி பேசுகின்றார்கள் என்றால், அவர்களை பற்றி சொல்லுகின்றார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா ஜால யூசீனி ஜிப்ரீலு பில் ஜாரி ஹத்தா லனன்து அன்னஹு சயுவர்ரிசுஹு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சில அந்த சந்தர்ப்பங்களிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அண்டை வீட்டார் சம்பந்தமாக திரும்ப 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 மீண்டும் மீண்டும் அண்டை வீட்டாருக்கு கண்ணியம் கொடுப்பது பற்றி, அவர்களுக்கு நோவினை செய்யக்கூடாது பற்றி எனக்கு வசியத்து செய்து கொண்டே இருந்தார்கள்.
ஹத்தா தனந்து அன்னஹு சயுவரிசுஹு, நான் நினைத்தேன் ஒரு கட்டத்திலே அவர்கள் என்னுடைய வாரிசாக அவர்களுக்கு அனந்தர சொத்து கொடுக்கின்ற ஒருவராக மாறி விடுவாரோ, அண்டை வீட்டாருக்கு அனந்தர சொத்து கொடுக்க வேண்டி வந்து விடுமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னை வற்புறுத்தினார்கள், அவர்களை பற்றி திரும்ப திரும்ப சொன்னார்கள் என்ற செய்தியினை நாங்கள் இந்த ஹதீஸிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே எங்களோடு இருக்கின்ற உறவினர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்டோம். அண்டை வீட்டாருக்கு எம்மிடமிருந்து எந்தவித நலவுகளும் செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு தீங்கிழைக்கின்ற வேளையிலே எங்களின் மூலமாக நாங்கள் சுமையாக அவர்களுக்கு இருந்து விடாமல் எமது வாழ்க்கையை எமது எமது நடைகளை அமைத்துக் கொள்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் இந்த அண்டை வீட்டார் மூலமாக சூனம் நுழைவதற்கு நாளை மறுமையிலே உதவி செய்வானாக. வாஹுரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹ்.